சொதி குழம்பு செய்கிறதுக்கு நாலு வகையான காய்கறிகளை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாசி பருப்பும் வந்து ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். தேங்காய் பால், இது ஃபஸ்ட்டு தேங்காய் பால். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், நாலு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பச்சை மிளகாவை வந்துட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சுருந்த காய்கறிகளை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த காய்கறிகள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டாவது த தேங்காய் பால் எடுத்து அதை வந்து இதில் சேர்த்துட்டேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பாசிப்பருப்பு வந்து இது கூட சேர்த்துடலாம். கடைசியாக வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இதில் சேர்த்துட்டு கொதிக்க விடாமல் அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அதில் வந்து சரியாயிடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த சொதி குழம்பு நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சூப் மாதிரி இருக்கணும். இப்போ ஆப்பம் இடியாப்பத்துக்கெல்லாமே இது ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி.